فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا. ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பினை வல்ல அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் தந்திருக்கிறார். இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகளாக இருக்கக்கூடிய, இஸ்லாத்தினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த கொள்கைகளாக இருக்கக்கூடிய ஏராளமான விஷயங்களை இன்று முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், இஸ்லாத்தை ஏற்று நடப்பவர்கள் அறியாதவர்களாகவும், அதை பற்றி தெரியாதவர்களாகவும், அதை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் இல்லாதவர்களாகவும் இருப்பதை இன்று நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை அறிவதற்கு அதிகம் ஆர்வம் உள்ளவர்களாகவும், அதற்காக தங்களுடைய நேரங்களை அதிகமாக செலவழிப்பவர்களாகவும் இன்றைய முஸ்லிம்களில் பலரை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய, இஸ்லாத்தில் அறிவுறுத்தப்பட்ட சமூக பணிகள், இஸ்லாத்திலே அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகள், இவைகளில் முஸ்லிம்களுடைய ஆர்வத்தை நீங்கள் பார்த்தால் மிகவும் குறைந்த அளவில், உலகத்தின் மீது அவர்கள் காட்டக்கூடிய அந்த ஆர்வத்தில் மிக மிக குறைந்த அளவில் இந்த மார்க்க விஷயங்கள், சமூக பணிகளில் அவர்கள் காட்டுவதை நாம் பார்க்கிறோம். எதற்காக மார்க்க விஷயங்களில் அதிகம் ஆர்வம் காட்டாமல் உலக விஷயங்களில் அதிகம் ஏன் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதை நாம் ஆய்வு செய்து நாம் பார்த்தால், இந்த உலக விஷயத்தில் உடனடியான லாபம் கண்முன்னால் தெரிகிறது.
இந்த உலக விஷயத்தில் நாம் எவ்வளவு முதலீடு செய்கிறோமோ அதற்குரிய லாபத்தை இங்கே நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் சமூக பணிகளிலே, மார்க்க பணிகளிலே நாம் ஈடுபடுகின்ற பொழுது நமக்கு கிடைப்பது என்ன? பொருளாதார நஷ்டம், நம்முடைய காலங்கள் வீண்விரயம், இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலர்களுடைய ஏச்சி பேச்சுக்கள், இவைகளைத்தான் நாம் பெற முடிகிறதே தவிர நமக்கு என்ன மார்க்க பணிகளிலேயும் சமூக பணிகளிலேயும் ஈடுபடும் பொழுது நமக்கு என்ன லாபம் கிடைக்கிறது என்ற எண்ணத்தின் காரணத்தினால் இந்த மார்க்க பணிகளை ஓரம் கட்டிவிட்டு உலகத்தில் அதிகம் ஆர்வம் காட்டுவதை நாம் பார்க்கிறோம். இந்த உலக பணிகளிலே எவ்வளவு கஷ்டமான பணிகளாக இருந்தாலும் அதை செய்வதற்கு முன் வரக்கூடியவர்கள் மார்க்க பணிகளில் சின்ன அளவில் கஷ்டம் ஏற்பட்டாலும் அதை செய்வதற்கு முன் வருவதில்லை. இப்போ உதாரணமாக இப்பொழுது பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. சில இடங்களில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளப்பெருக்கில் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்காக, மாற்று மத சகோதரர்களுக்காக உதவிட வேண்டும் என்று யாரையா ஒரு சகோதரருக்கு போன் போட்டு கொஞ்சம் வாருங்கள் என்று சொன்னால் என்ன சொல்வார்? தலை வலிக்கிறது, இடுப்பு வலிக்கிறது, நாளைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது அப்படின்னு எதையாவது ஒரு காரணத்தை சொல்ல வரமாட்டார். இதே நபரிடத்தில் போன் போட்டு மழையின் காரணத்தினால் உங்களுடைய கடைகளில் தண்ணீர் புகுந்து விட்டது என்று நீங்கள் சொல்லுங்கள். தண்ணீர் போயிருச்சா என் கடையிலையா என்று சொல்லிக்கொண்டு அதனப்படுத்திக் கொண்டு வேகமாக ஓடுவார். அவங்க வாசலிலே பார்த்து ஒரு ஒரு செருப்பில் தன்னுடைய செருப்பை இன்னொரு மனைவி செருப்பையும் போட்டு அந்த பெல்ட்டை அடித்து விட்டு வேகமாக ஓடி போய் என் கடை என்னாச்சு, என் கடை என்ன ஆகிவிட்டது. தனக்கு லாபம் தரக்கூடிய நஷ்டம் ஏற்படக்கூடிய ஏதாவது என்று சொன்னால் வேகமாக என்ன செய்கிறார்? ஓடி போகிறார். அங்கே ஓடி போய் தன்னுடைய கடையை பாதுகாப்பதிலே ஈடுபடுகிறார். அதே நேரத்தில் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்மை போன்ற ஒரு சகோதரனுக்காக உதவுவதற்காக வாருங்கள் என்று சொன்னால் அதிலே அதிக அக்கறை காட்ட மாட்டேன் என்கிறார். அதற்காக வேண்டி அதிக செலவிட மாட்டேன் என்று சொல்கிறார். ஒரு அலட்சியமான பதிலை சொல்கிறார். இதே நேரத்தில் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான இதை போன்ற பணிகளுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் இருக்கிறது, வாருங்கள் என்று அழைப்போம். காலையில் பத்து மணிக்கு என்று அறிவித்திருந்தால் பத்து மணிக்கு பார்த்தால் எல்லாம் வெறிச்சோடி கிடக்கும். பத்தே கால், பத்தரை, பதினொன்று, பனிரெண்டு என்று அப்படியே ஒவ்வொரு ஆளா வந்து கொண்டே இருப்பார். இதே நேரத்தில் இன்னொரு இடத்தில் நீங்கள் பாருங்கள், வேலைக்கு போகிறார், ஒரு முதலாளி இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் காலையில் பத்து மணிக்கு கடைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு வேகமாக போகிறார் பாருங்கள். அது நீங்கள் சென்னையில் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் நீங்கள் வந்தீங்கன்னா டயத்தை பார்ப்போம், போவதும் பார்ப்பதும் விறு விறு விறுவிறுன்னு ஓடி இடித்து ஒடித்து கொண்டு எல்லாம் போகிறார்கள். காரணம், அங்கே இல்லை முதலாளி திட்டுவான், ஏசுவான், கரெக்டா உள்ளே போக வேண்டும், வேலைக்கு போய் சேர வேண்டும் என்ற அந்த அவசரத்தை நாம் பார்க்கிறோம்.
ஏன் இங்கே ஒரு ஒரு முக்கியமான சமூக பிரச்சனைக்காக நமக்கெல்லாம் முதலாளியாக இருக்கக்கூடிய அல்லாஹு தாலா கட்டளையிட்ட அந்த அரும்பணிகளுக்காக வேண்டி கூப்பிடும் பொழுது அந்த எஜமானனுக்குரிய அந்த பயம் நமக்கு வருவதில்லை. வேகமாக ஓடி போவதில்லை, வேகமாக வந்து அந்த பணிகளில் செய்வதற்கு ஆர்வம் காட்டுவதில்லை. ஏனோ தானே என்று. ஆனால் தனக்கு வருமானம் வருகிறது என்று சொன்னால், நிறைய பொருளாதாரம் கிடைக்கும் என்று சொன்னால் அதற்காக அதிகமாக நாம் என்ன செய்கிறோம், ஆர்வம் காட்டுகிறோம். ஆனால் அல்லாஹு தாலா இந்த மாதிரி நபர்களுக்கு சொல்லுகிறார், அன்றைய காலத்தில் ஏழ்மையில் வறுமையில் வாடி போயிருந்த அந்த நபித்தோழர்கள் தங்களுடைய எஜமானனாக ஏற்ற அந்த வல்ல அல்லாஹுவை எப்படி நம்பி எப்படிப்பட்ட காரியங்கள் ஈடுபட்டு இருந்திருக்கிறார்கள். ஏராளமான உதாரணங்கள் நபிமொழிகளிலேயும் திருமறை குரானிலும் பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், சில நல்லவர்களை பற்றி சொல்லும் பொழுது எத்துலூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்கள் படிப்பார்கள். வாகாமு ஸலா, தொழுகையை நிறைவேற்றுவார்கள். வஅன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரம் வஅலானியா, அவர்களுக்கு நாம் வழங்கியிருக்கக்கூடிய செல்வத்தில் இருந்து அவர் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் வாரி இறைப்பார்கள். அவர்கள் இப்படி வாரி இறைப்பதற்கு காரணம் என்ன? யர்ஜூன திஜாரத்தல் லன் தபூர், நஷ்டம் இல்லாத இழப்பில்லாத அந்த வியாபாரத்தை அவர்கள் எதிர்பார்த்து இப்படி செய்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். நீங்கள் எப்படி கடையில் ஏதாவது நஷ்டம் வந்து விடுமோ என்று எவ்வளவு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் போகிறீர்கள், அப்படி போனதிலே கூட எவ்வளவு நஷ்டங்கள், எவ்வளவு கஷ்டங்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறார், இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய வழியிலே இறைவனுக்காக வேண்டி இந்த சமூக பணிகளுக்காக மார்க்க பணிகளுக்காக அள்ளி வீசுகிறார்களே, இறைக்கிறார்களே, அவர்கள் நஷ்டமில்லாத ஒரு வியாபாரத்தை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதுல நஷ்டமே கிடையாது. அந்த எஜமானன் இருக்கிறானே, இந்த அல்லாஹு தாலா, அவன் சொன்ன அந்த மார்க்க பணிகளுக்காக சமூக பணிகளுக்காக நீங்கள் வாரி இறைக்கின்ற பொழுது நிரந்தரமான லாபம் இங்கேயும் கிடைக்கலாம். நிச்சயமாக மறுமை நாளையில் அல்லாஹு தாலா உங்களுக்கு தருகிறார். ஆனால் தான் அன்றைய காலத்தில் இருந்த அந்த நபி தோழர்கள் ரகசியமாகவும் கொடுத்திருக்கிறார்கள், பகிரங்கமாகவும் வாரி இறைத்தார்கள். காரணம், அவர்கள் எதிர்பார்த்தது அந்த வியாபாரத்திலே நஷ்டம் இல்லாத அந்த வியாபாரம். அப்போ நாம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நீங்கள் உலகத்திலே லாபம் வருகிற போது எப்படி ஓடி ஓடி போகிறீர்களோ அதை விட மிகவும் சிறந்த ஒரு வியாபாரம் அது. மார்க்க பணிகளுக்காக சமூக பணிகளுக்காக நீங்கள் செலவிடக்கூடிய நேரங்கள், நீங்கள் செலவழிக்கக்கூடிய பணங்கள், இவைகளெல்லாம் ஒரு பெரிய முதலீடு. இது மறுமை நாளையில் மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்றுத்தரும். அது அல்லாஹ் அழகா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துஞ்சிக்கும் மின் அதாபின் அலீம்.
கடுமையான வேதனையை விட்டும் உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? மூமின்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறார், இந்த வியாபாரத்திலே நீங்கள் ஈடுபட்டீர்களேயானால் நிரந்தரமான நரகத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும், உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிப்பட்ட ஒரு வியாபாரம். தூமினூன பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுவை நம்புங்கள், அவனுடைய தூதரை நம்புங்கள். வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும், உங்களுடைய செல்வங்களை அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவழியுங்கள், உங்களுடைய உயிர்களையும் அல்லாஹ்வின் பாதையிலே ஈடுபடச் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக அவனுடைய தூதர் காட்டிய வழிக்காக வேண்டி உங்கள் செல்வங்களை அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவழிக்க வேண்டும். உங்கள் பணத்தின் மூலமாக உயிரின் மூலமாக நீங்கள் ஜிஹாத் அறப்போராட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டும். இது உண்மையிலே நீங்கள் அறிபவர்களாக இருப்பீர்களானால் உங்களுக்கு நல்லது. யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். வயுதுகளுக்கும் ஜன்னாத்தின் மின் தஹ்திஹல் அன்ஹார், அல்லாஹ் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த சொர்க்கலோகத்தில் அல்லாஹ் தஆலா உங்களை நுழைய செய்வான். மசாக்கின தய்யிபா, அதை போன்று தூய்மையான இடத்திலேயும் அல்லாஹ் தஆலா உங்களை நுழைய செய்வான். ஃபி ஜன்னாத்தி அத்னின், நிரந்தரமான அந்த சொர்க்கத்திற்கு உள்ளே நுழையக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்று. தாலிக்கல் ஃபௌசுல் அலீம், இது மகத்தான வெற்றி என்று சொல்கிறார். அல்லாஹுவை நம்பி அவனுடைய தூதரை நம்பி உங்கள் செல்வத்தை உங்கள் உயிரை அல்லாஹ்வின் பாதையில் ஈடுபடச் செய்வீர்கள் என்று சொன்னால் அதான் மிகப்பெரிய ஒரு வியாபாரம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இந்த வியாபாரத்துக்கு முதலீடு செய்பவர்கள் யார்? இந்த மார்க்க பணிகளுக்காக செலவழித்து முதலீடு செய்பவர்கள் யார்? இந்த மார்க்க பணிகளுக்காக தங்களுடைய நேரங்களை முதலீடு செய்து அதற்காக அல்லாஹ்விடத்தில் கூலியை எதிர்பார்ப்பவர்கள் யார்? இல்லை. இந்த உலகத்தின் லாபத்துக்கு தான் முக்கியத்துவம். இது அந்த பக்கத்தில் சென்னையிலே அடுத்த தெருவிலே ரொம்ப குறைந்த விலையிலே ஒரு இடம் வருகிறது என்று சொன்னால் போட்டி போடு அப்படியா என்கிறார். மனைவி என்ன சொல்கிறார்? வாங்கி போடுங்களேன், பின்னால் நமக்கு உதவத்தானே போகிறது, ஏன் விட வேண்டும் என்று அந்த பெண்மணியும் ஆர்வம் ஊட்டுகிறார். ஆனால் மார்க்க பணிகளுக்காக ஒரு பள்ளியை கட்ட வேண்டும், அல்லது இந்த நிவாரணத்திற்காக வேண்டி அதை வெள்ளை இதிலே பாதிக்கப்பட்டவர்களுக்காக உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது கொஞ்சம் அள்ளி கூட கொடுங்களே என்று பெண்களும் சொல்வதில்லை, நம்மில் இருப்பவர்களும் முன் வருவதும் இல்லை. ஏன்னா இதுல முதலீடு பட்டோம்னா ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அல்லாஹ்வின் மீது கொண்டுள்ள நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையான மூமின்கள் இதைவிட அதிக லாபம் அங்குதான் இருக்கிறது. அதைத்தான் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். அந்த லாபத்தை நீங்கள் உள்ளத்தில் ஆழமா உங்கள் மனதாரம் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எந்த நல்ல பணிகளுக்கும் வரமாட்டேன் என்று சொல்ல மாட்டீர்கள்.
எந்த பணிகளுக்கு நேரம் இல்லை என்று நீங்கள் சொல்ல மாட்டீர்கள். உண்மையிலே இருந்தாலே தவிர, முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்ட நிலை இருந்தாலே தவிர நீங்கள் கண்டிப்பாக சொல்ல மாட்டீர்கள். நம்முடைய உள்ளத்தில் அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உண்மையிலேயே இது சிறந்த ஒரு வியாபாரம், மறுமையில் வெற்றி உள்ளது என்பதை நீங்கள் ஆழமாக பதிய வையுங்கள். அறப்பணிகளுக்கு ஆளி வருவீர்கள். நிறைய பேர் கேட்டோம்னா நீங்க இதை செய்யுங்க, யாரை கூப்பிட்டாலும் வர்றது இல்லைங்க, யாரை கூப்பிட்டாலும் வரமாட்டேன் என்கிறார்கள். இதை செய்ய முடியவில்லை என்று சில தலைவர்கள் பொறுப்பாளர்கள் எடுத்து சொல்லும் பொழுது அவர்கள் மனக்குறைப்படுவது உண்டு. காரணம் ஏனென்றால் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நம்மிடத்தில் ஆழமாக இருக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தை எடுத்து பாருங்கள். இந்த சமூகத்திற்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறான்னு பாருங்க. மதீனாவில் ஒரு முக்கியமான ஒரு போர்க்களம், ஹந்தக் போர், அகல் போர் என்று சொல்வார்கள், அஹஸா போர் என்று சொல்வார்கள். அந்த போர்க்களத்தில் மதீனாவை சுற்றி குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பார்க்கும் பொழுது இதழ் அல் முஹாஜிரூன் அல் அன்சார், முஹாஜிரீன்களும் அன்சார்களும் யஹ்ஃபிரூன ஃபி கதாத்தின் பாரிதா, காலை நேரத்தில் கடுமையான குளிரான நேரத்தில் குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறார். எங்க யாருக்காக? அவன் ஒரு தனி மனித சொந்த கடையை பாதுகாப்பதற்காக, உயிரை பாதுகாப்பதற்காக, அந்த ஊரில் உள்ள அத்தனை மக்களையும் பாதுகாக்க அங்கே போய் என்ன செய்கிறார்கள்? கடுமையான அந்த குளிரிலே காலை நேரத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி? நல்ல முரட்டு சாப்பாடை சாப்பிட்டு அங்கே வேலை செய்யல, சாப்பாடு கூட வழி இல்லை. அந்த தலைவர் சாப்பாடு கூட கொடுக்கவில்லை, சாப்பாட்டுக்கு அங்கே வழி இல்லை. வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு அந்த குளிரான நேரத்தில் அந்த சமூகத்தை பாதுகாக்கின்ற பணியிலே அவர்கள் என்ன செய்தார்கள்? ஈடுபட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கே மிக ரொம்ப இதா இருக்கிறது. பார்த்துவிட்டு இந்த மாதிரி ஒரு குளிரான நேரத்திலே, காலை நேரத்திலே பசியோடு வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு ஒருவன் வேலை செய்கிறான் என்று சொன்னால், இன்னல் ஐஷ ஐசுல் ஆஹிரா, வாழ்க்கை என்றால் அது ஆகிரத்தினுடைய வாழ்க்கை தான். அந்த நம்பிக்கை தான் இவர்களை இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களை பார்த்து கண்ணீர் விட்டு சொன்னார். யார் இவ்வளவு கஷ்டப்பட்டு அவனுக்கு என்ன லாபம்? இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இவர்களுக்கு என்ன? அவர்கள் வீட்டிலே இருந்திருக்கலாம், அல்லது எதிரிகளிடத்தில் அடிபணிந்து போயிருக்கலாம். அல்லாஹ்வுக்காக அவன் தூதர் காட்டிய வழிமுறைகளுக்காக வேண்டி வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டு சுபுகு நேரத்திலே போய் தோண்டுகிறார்கள் என்று சொன்னால் ஆகிரத்தின் நம்பிக்கை ஆழமாக அவர்களுக்கு பதிந்த காரணத்தினால் தான். இது ஆண்கள் மட்டுமல்ல, போர்க்களங்கள் எப்படி நடந்திருக்கிறார்கள். ருபை பின் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹுல் புகாரியில் பார்க்கிறோம், குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம் போர்க்களத்திலே. நாங்கள் என்ன செய்யோம்? நஸ்கி, அங்கே காயப்பட்டவர்களுக்கு தண்ணீரை நாங்கள் புகட்டுவோம். நுதாவில் ஜர்ஹா, அதை போன்று காயப்பட்டவர்களுக்கு மருந்திடுவோம். அது மட்டுமல்ல, நரத்துல் கத்லா இலல் மதீனா, கொல்லப்பட்டவர்களை நாங்கள் மதீனாவுக்கும் கொண்டு போய் சேர்ப்போம்.
ஒரு பெண்மணி சமூக இதிலே அக்கறை கொண்டுள்ள ஒரு பெண்மணி என்ன வேலைகளை செய்திருக்கிறார் என்று பாருங்கள். அங்கே போர்க்களத்திலே போய் கத்தி எடுத்து வாளெடுத்து அவர்களால் சண்டை போட முடியாது, வலிமை இல்லை. எங்களால் முடிந்த அளவுக்கு சமூக பணிகளை நாங்களும் செய்கிறோம் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்களோடு பின்னால் போய் தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுப்பது, காயப்பட்டவர்களுக்கு மருந்திடுவது, அதை விட பெரியது பிணத்தை சவத்தை தூக்கி கொண்டு போய் மதீனாவுக்கு கொண்டு போய் சேர்த்து அவர்களை நல்லடக்கம் செய்வது. இந்த பணிகளை பெண்கள் செய்திருக்கிறார்கள். என்ன தேவை அவர்களுக்கு? கரப்பாம்பூச்சியை பார்த்தாலே பின்னங்கால் பிறல் அடித்துக் கொண்டு ஓடக்கூடிய பெண்கள் நாம் என்று பார்த்திருக்கிறோம். இரத்த காயங்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கு மருந்திடுவது அவர்களுக்கு என்ன தேவை? இறந்து போனவர்களை தூக்கி கொண்டு போய் மதீனாவில் சேர்க்க வேண்டும் என்ற என்ன அவசியம் அவர்களுக்கு இருக்கிறது? போகிறார்கள் மறுமைக்காக வேண்டி, மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா தரக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு நன்மைக்காக வேண்டி சமூக பணியில் ஈடுபட்டவர்கள் அன்றைய பெண்மணிகள். இந்த சமூக அக்கறை சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொருக்கும் வர வேண்டும். எனக்கு என்ன, யாரோ ஒருவன் ஆற்றிலே அடித்துக் கொண்டு போகிறார், யாரோ ஒருவன் கஷ்டப்படுகிறார், யாருக்கோ வேலை இல்லையாம், யாருக்கோ வேலை கிடைக்கவில்லையாம், இடஒதுக்கீடுக்கு நான் போய் என்ன செய்ய என்ற எண்ணம் வரக்கூடாது ஒரு மூமினுக்கு. அன்று வந்திருந்தால் ருபை பின் முஅவீத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை போன்று உம்மு சுலை உம்மு சுலைத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போன்றவர்கள் எல்லாம் போர்க்களத்திலே போய் அங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்திருப்பார்களா? இறந்தவர்களை தூக்கி கொண்டு வந்து மதீனாவுக்கு கொண்டு போய் சேர்த்திருப்பார்களா? சமூக அக்கறை அவர்களிடத்தில் தெரிந்தது. அந்த சமூக அக்கறை மூமின்களாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்க வேண்டும். இன்றைய சமூக அக்கறையோடு சிலர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள், போகிறார்கள் சமூக போராட்டங்களுக்காக, பயான்களுக்காக. போயிட்டு வரும்பொழுது வீட்டில் அவங்க மனைவி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? குடும்பம்னு ஒன்று இருக்கிறது உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையா? இதுதான் பதில் கேள்வி. அதிகமாக போய்விட்டு வந்து விட்டார், உங்க புள்ளை இருக்கிறேன்னு உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையா? இவர்கள் போய் போராட்டத்தில் ஈடுபட்டு சமூகத்தில் சேவை செய்ய வேண்டியவர்கள் செய்பவர்களையும் கூட என்ன செய்கிறார்? என் பொண்டாட்டி ஒரே திட்டுறார், வீட்டுக்கே வர்றதில்லை என்று சொல்கிறார். இதே நேரத்தில் தீபாவளி இப்போ வந்துச்சு, வியாபாரம் நல்ல ரொம்ப நேரம் போகிறார். காலைல பத்து மணிக்கு போய்விட்டவர் நைட்டு ஒரு மணிக்கு கடையிலேருந்து வர்றார். எந்த மனைவியும் கேட்கறது இல்லை. காற்றுள்ளவரே தூற்றிக்கொள், இப்போ உங்க கடை வருமானத்தை பார்த்தா தானே பார்க்க முடியும். அப்போ தானே வாஷிங் மிஷின் வாங்கலாம், எல்சிடி டிவி வாங்கலாம், புதிய புதிய பொருள்கள் வாங்கலாம், நகைகள் வாங்கலாம். அப்படிங்கும் போது அதை பொறுத்து கொள்ளக்கூடியவர்கள் சமூக பணிகளுக்காக தன்னுடைய கணவன் போய்விட்டு வந்தால் அதை குறை சொல்பவர்களாக நாம் பார்க்க முடிகிறது. நபி தோழியர்களை பாருங்கள், அவர்களே இறங்கி இந்த மாதிரி நல்ல பணிகளை செய்திருக்கிறார்கள். இது அவர்களுடைய ஆண்களுடைய உள்ளத்தில் நீங்காத ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில், இதுவும் சஹீஹ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஏழைகளுக்காக வேண்டி சில போர்வைகளை கொடுத்தார்கள். கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்தவுடன் பக்கியம் முருத்துன் ஜையிதுன், ஒரு நல்ல சிறந்த ஒரு போர்வை மீதமா இருந்துச்சு.
அப்ப அங்கு உள்ளவர்கள் சொன்னார்கள், இதை உங்க மனைவிக்கு நீங்க கொடுத்துடலாம். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ற, இல்லை இல்லை, உம்மு சுலைத் அஹக்கு, இந்த உம்மு சுலைத் என்ற பெண்மணி இருக்கிறார்களே அவர்கள் தான் இதற்கு தகுதியானவர்கள். எப்படி தகுதியானவர்கள்? அவர்கள் நினைவு கூறுகிறார்கள், அவருடைய ஆட்சி காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து, அபூபக்கர் இறந்து, அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த உமர் பின் ஹத்தாப் அவர்கள் ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு நடந்த உஹது போர்க்களத்தில் இந்த உம்மு சுலைத்தை பார்த்திருக்கிறார்கள். அவங்க சொல்லுவார், தஸ்வீர் லனல் கிரப யௌம உஹதின், இந்த பெண்மணி உஹது போர்க்களத்தில் எங்களுக்காக காயம்பட்டவர்களுக்காக தண்ணீரை கொண்டு வந்து தந்த பெண்மணி. அந்த கஷ்டமான நேரத்தில் சிலர்கள் எல்லாம் ஆண்கள் கூட ஓடி போகின்ற அந்த நேரத்தில் பெண்களாக இருந்து கொண்டு சமூக பணி செய்த அந்த பெண்மணி வரவில்லை இங்கே, அவர்களுக்குத்தான் இந்த போர்வையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னதை நாம் பார்க்க முடிகிறது. எப்படி உள்ளத்தில் நீங்காத இடத்தை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உள்ளத்திலே இருந்ததை பாருங்கள். அவ்வளவு சமூக பணிகளை அன்றைய காலத்தில் இருந்த அந்த பெண்மணிகள் செய்திருக்கிறார்கள். நம்முடைய காலத்தில் இருப்பவர்கள் அந்த சமூக பணிகளுக்கு வருகிறார்களா? அதை வருவதை கூட சிலர்கள் கொச்சைப்படுத்துவதை பெண்களை தெருவுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அங்கே மிகப்பெரிய ஒரு போராட்டம், இந்த போராட்டத்துக்கெல்லாம் பெரிய போராட்டம், வாளெடுத்து போராடக்கூடிய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்திலே இந்த பெண்மணிகள் தங்களால் முடிந்த சமூக பணிகளை அவர்கள் செய்து பல நபித்தோழருடைய உள்ளத்தில் நீங்காத இடம் பெற்றிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அப்படி உருவாக்கினார்கள். மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி என்னத்தை வேணாலும் நீ செய்யலாம், எவ்வளவும் நீ கஷ்டப்படலாம், எவ்வளவும் நீ சிரமப்படலாம், இதற்காக வேண்டிய நீ முக்கியத்துவம் கொடுத்து இந்த மார்க்கத்திற்காக மார்க்க பணிகளுக்காக தங்களுடைய நேரங்களை செலவழியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய இன்னொரு ஒரு சம்பவம் சஹீஹ் புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மாதிரி இருக்கக்கூடிய அவைகளில் யாருக்காவது ஒரு தேவை அவசியம் இருக்குமானால் தர்மம் செய்யுமாறு சொல்லுவார்கள். தர்மம் செய்யுமாறு சொல்லும் போது உடனே அங்கு இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய கைகளில் இருந்தால் கொடுப்பார்கள், இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா அமரனா பிஸ்ஸதகா இன் தலக அஹதுனா இலசு, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எங்களை தர்மம் செய்யுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டால் எங்கள் உள்ளவர் உடனே கடை வீதிக்கு ஓடி போவார். பணம் ஒண்ணு இல்லை, கடை வீதிக்கு சென்று யுஹாமிலு வ யுஸீபுல் முத், அங்கே போய் வேலை செய்து ஒரு முத்தளவு ரெண்டு கையளவு தானியத்தை பெற்றுக்கொண்டு வந்து தர்மம் செய்வார். ஆனால் இன்னலி பாலிஹுமுல் யௌம மிஅத்தால், ஆனால் இன்றைய தினத்தில் பலரிடத்திலே லட்சம் அளவுக்கு இருக்கிறது. ஆனால் அன்று எங்களிடத்தில் கொடுப்பதற்கு ஒரு திருகம் கூட இருந்ததில்லை. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், தர்மம் செய்யுமாறு வலியுறுத்தினார் என்றால் கடையில போய் வேலை பார்த்து வந்து நாங்கள் தர்மம் செய்திருக்கிறோம். பெரிய என்ன இவருக்கு போய் கொடுக்க வேண்டுமா? யாரோ கஷ்டப்படுகிறாராம், யாரோ வேதனைப்படுகிறாராம், சிரமப்படுகிறாராம், ஏதாவது நீங்கள் கொடுங்கள் அப்படின்னு சொன்னோம்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கிட்டு போய் விடுகிறோம். அப்ப இவர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதா, நமக்கு இல்லை, நமக்கே பெரியதா இருக்கிறது என்று இப்படி சொல்லிவிட்டு போய்விடுகிறோம். நபி தோழர்கள் அப்படி நினைத்தார்களா? யாருக்கும் எவனோ கஷ்டப்படுகிறான் அவனுக்கு போய் நான் ஏன் பணம் கொடுக்கணும், இவனுக்கு ஏன் நான் உதவி செய்ய வேண்டும், இவனுக்கு செய்ய வேண்டிய எனக்கு என்ன கடமை இருக்கிறது? அந்த எண்ணம் தான் நமக்கு என்ன செய்கிறது, இந்த சமூக பணிகளில் ஈடுபடாமல் தடுக்கிறது. யாரோ கஷ்டப்பட போனா போகுது, நம்ம புள்ளண்டா சண்டைக்கு போவோம், நமக்கு தெரிந்தவர்கள் என்றால் போகலாம். எவனோ ஒருத்தன் கஷ்டப்படுவதற்காக வேண்டி நாம் போராட வேண்டுமா, அவனுக்காக வேண்டி நாம் பணத்தை கொடுக்க வேண்டுமா என்று நாம் நினைக்கிறோமே, அந்த எண்ணம் அவர்களுக்கு இல்லை. பணம் இருந்தோட இல்லை, ஒன்றும் இல்லை அவர்களுக்கு. போய் கடை வீதியிலே போய் வேலை பார்த்து அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், அங்கே கொடுத்திருக்க எங்களால் முடிந்த அளவு இதோ எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். எண்ணத்தை இருந்தாலும் சரி, நம்மளால் ஒரு பள்ளியாசலுக்கு வருகிறார், ஒரு நல்ல காரியங்களுக்காக கேட்கிறார், ஒரு சமூக பணிகளுக்காக கேட்கிறார், நம்மளால் முடிந்த அளவு கொடுப்போம். ஆனால் என்ன, நம்ம இடத்துல யாராவது வந்தாங்கன்னா இதே வேலையா போச்சையா, நேற்று அவன் வந்தான், இன்னைக்கு இவர் வந்தான், நாளைக்கு ஒரு இரு எதையாவது இந்த முணங்கி கொண்டே கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் நம்ம பார்க்கிறோம். அது நன்மை கூட இல்லாமல் போயிடுது அவங்களுக்கு. எப்படி இருக்கிற நேற்று வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் கூட கொடுத்திருப்பேன், என்னால் முடிந்தது இவ்வளவுதான் வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுப்பதை கூட ஒரு மன நிறைவோடு திருப்தியோடு நாம் கொடுப்பது இல்லை. அதுல கூட நம்ம ஒரு சலித்து கொண்டு இவை ஒரே வேலையாக போய்விட்டது என்று கொடுக்கிற இவைகள் எல்லாம் நம்முடைய பாவங்களை அழிக்கிறது. கஃபீர் அன்கும் மின் செய்ய ஆத்திக்கும், அல்லாஹ் சொல்லுகிறார், நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள் உங்கள் பாவங்களை அழித்து விடுகிறது. அப்ப அந்த மாதிரி பாவங்களை அழித்து விடக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த தர்மம் செய்கின்ற விஷயத்தில் நம்ம சலித்துக் கொள்கிறோம். என்னடா எப்ப பார்த்தாலும் அப்படித்தான் வரத்தான் செய்வார்கள். நம்ம கஷ்டப்பட்டவர்கள், சிரமப்பட்டவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள்ட்ட கோடி கோடியாக கொட்டி கிடக்குதுன்னா எல்லாரும் போனார்கள், கொட்டி கொட்டியா வைத்திருந்ததாக அள்ளி கொடுத்தார்கள். அவர்கள்ட்ட கேட்கும் போது ஒன்றும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லாமல் கடையில் போய் வேலை பார்த்து ஒரு கையளவு தானியத்தை தான் தர்மம் செய்யும் அளவுக்கு தான் வசதி அங்கே இருந்துச்சு. போனார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டி விட்டார்களா? அதெல்லாம் முடியாது என்று சொன்னார்களா? எல்லாம் மரத்தான் செய்ய. நான் பார்த்தேன், தமிழகத்தில் எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு ஊரிலேயும் ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் ஏதாவது ஒன்று, மருத்துவ உதவி தாருங்கள், பள்ளியாசலுக்கு உதவி தாருங்கள், பள்ளியாசல் கட்ட வேண்டியிருக்கிறது, அதை செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். மக்களும் கொடுக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு சிலர்கள் இதை பார்த்து கொண்டு எரிச்சல் படுகிறார்கள், என்னடா எப்ப பார்த்தாலும் வசூல் வசூல் என்று. இவை அனைத்தும் நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடியது. இந்த முதலீடுகள் அனைத்தும் மறுமையில நமக்கு பெரிய அளவில் தரப்போகிறான். இது ஒரு சாதாரண ஒன்று அல்ல. இதை வைத்துக் கொண்டு நாம் நஷ்டமடைய போவதல்ல. அல்லாஹ் சொல்வான், லன் தபூர், நஷ்டம் இல்லாத உங்களுக்கு எந்த விதமான இழப்பும் ஏற்படாத ஒரு வியாபாரம் இந்த வியாபாரம் தான். அல்லாஹ்வுக்காக இந்த சமூக பணிகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் தான் மறுமையுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான ஒரு வித்தாக இது அமையும் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்கிறார். அதனால நாம் இந்த சமூக பணிகளுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் இதுவும் ஒரு லாபமான ஒரு வியாபாரம்னு மனசுல வையுங்க.
உங்க சொந்த தொழில்களில் உண்மையிலேயே உலகத்தில் உள்ள தொழில்களில் எவ்வளவு முதலீடு போட்டால் லாபம் கிடைக்கும் என்று நினைக்கிறோமோ அதை போன்று இந்த சமூக பணிகளிலேயும் எவ்வளவு பணத்தை நாம் போடுகிறோமோ அதற்குரிய அறுவடையை மறுமையில் நாம் என்ன செய்யலாம், பெறலாம். எவ்வளவு நேரத்தை நாம் ஒதுக்குகிறோமோ அதே அளவுக்கு நாம் மறுமையில் போகலாம். சஹாபாக்கள்ல கொடுத்தவர்கள் உண்டு, ஒண்ணுமே இல்லாதவர்கள் அல்லதீன லா யஜிதுன இல்லா ஜுஹுதஹும். அல்லாஹ் சொல்கிறான், சிலர்களிடத்தில் தங்களுடைய உழைப்பை தவிர வேறு எதையுமே கொடுக்க முடியாதவர்களும் இருந்தார்கள். அவங்க தங்க உழைப்பை கொடுத்தார்கள். ஒன்றும் செய்ய முடியலையா, நாலு பேர்ட்ட வசூல் பண்ணியாவது கொடுக்கிறோம், அல்லது ஒரு நேரத்தையாவது நாங்கள் ஒதுக்குகிறோம், ஒரு வேலை செய்வதற்காக வேண்டியாவது நாங்கள் வருகிறோம் என்று முன் வந்திருக்கிறார்களே தவிர ஒன்றுமே கிடையாது என்று ஒதுங்கி போகவில்லை, எங்களுக்கு எதுவுமே இல்லை என்று போகவில்லை. அவர்களா இந்த சமூகத்திற்காக மறுமை நாளைக்காக வேண்டி கிடைக்கக்கூடிய மிக பெரும் வெற்றிக்காக வேண்டி எவ்வளவு முடிந்ததோ அவ்வளவு இருப்பதை கொடுத்தவர்கள் உண்டு, உழைத்து கொண்டு வந்து கொடுத்தவர்கள் உண்டு, தங்களுடைய உழைப்பையே அவர்களுக்கு தர்மமாக கொடுத்தவர்களும் உண்டு. இந்த மாதிரி நம்முடைய ஒவ்வொரு இடத்திலேயும் உள்ளத்திலேயும் ஆழமாக நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மார்க்க பணிகள், சமூக பணிகள் இவை அனைத்தும் லாபம் தரக்கூடிய ஒன்று. இறை நம்பிக்கையாட்ட ஆழமா பதியணும். இதை எப்போதும் தர்மம் செய்யும் போதும் சமூக பணிகள் உங்களிடத்தில் அழைக்கின்ற பொழுதும் இதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு அவர்களுக்குரிய எல்லா விதமான ஒத்துழைப்பையும் கொடுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா மறுமை நாளை நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவான். அப்படிப்பட்ட நல்லவர்களாக நாம் அனைவர்களையும் எல்லாம் அல்லாஹு தாலா கருள்வானாக. வாஹர் தாவானா.